கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் en dhevanum naanum என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளில் கர்த்தர் ஒரு அருமையான வாக்கை கொடுத்து உங்களை தேற்ற வந்திருக்கிறார். பிலிப்பியர் 1:1 20வது வசனத்தில், நான் ஒன்றிலும் வெட்கப்பட்டு போகாமல், நல்லா புரிஞ்சுடுங்க, ஒன்னிலையும் உங்களை வெட்கப்படுத்த விட மாட்டேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். எப்பொழுதும் போல மிகுந்த தைரியத்தோடு ஜீவனானாலும் சாவினானாகிலும் கிறிஸ்து என் சரீரத்தில் மகிமைப்படுவார் என்று எனக்குண்டாகிற வாஞ்சைக்கும் நம்பிக்கைக்கும் தக்கதாய் அப்படியே முடியும். அதாவது இன்றைக்கு சொல்லப்படுகிற வார்த்தை உங்கள் வாஞ்சைக்கும் நம்பிக்கைக்கும் தக்கதாக முடியும். நீங்கள் இதெல்லாம் வாஞ்சைனா என்ன? விருப்பம். இந்த விருப்பத்தை கொடுக்கறது யாரு? கர்த்தர். பிலிப்பியர் 2:12 சொல்லியிருப்பார், தேவன் தம்முடைய தயவுள்ள சித்தத்தின்படி விருப்பத்தையும் செய்கையும் உங்களுக்கு உண்டாக்குகிறவராக இருக்கிறார். நீங்கள் ஒன்றும் வீணா ஓடல, வீணா செலவழிக்கல. உங்களுடைய ஒவ்வொரு செயலுக்கும் கர்த்தர் பலன் வைத்திருக்கிறார். நிச்சயமா சொல்றேன், இன்னைக்கு நீங்க எந்த விரும்புகிறீங்களோ வாஞ்சையாய், எந்த கர்த்தர் மேல நம்பிக்கையாய், எந்த அது கேஸோ அல்லது ஆண்டவரே என் பிள்ளைக்கு என் மகளுக்கு ஒரு பிரசவம், ஒரு பிள்ளை கிடைக்காதான்னு கூட நிறைய ஏக்கத்தில் இருக்கலாம், அதை நிறைவேற்றி கொடுப்பார். தரிசனத்தை கொடுத்த யோசேப்புக்கு, யோசேப்பு ஆதியாகமம் 37 பார்த்தீங்கன்னா, தரிசனத்தை பெற்றவன் பற்றி 10 ஆண்டுகள் கழித்து மீண்டும் தரிசனத்துக்கு விளக்கம் சொல்றான். மீண்டும் 2 வருஷம். அந்த 2 வருஷமும் தரிசனத்தை என்ன சஞ்சலம் தானே, ஆனால் உயர்த்தப்பட்டான் பாருங்க. அதுதான் யோசேப்பின் வாஞ்சையை கர்த்தர் நிறைவேற்றினார், தரிசனத்தை கொடுத்து நிறைவேற்றினார். மொர்தெகாய் வாசல்லே காவல் காத்துக்கிட்டு இருந்தான், மதிக்கவே இல்லை ஒருத்தனும். இதுவரை உங்களை மதிக்கல இல்லை, விட்டுருங்க. யோசேப்பை போல, மொர்தெகாயை போல கர்த்தர் உங்களையும், யோசேப்பை எப்படி உயர்த்தினாரோ அதே போல மொர்தெகாயையும் ராஜ வஸ்திரம் கொடுத்து உயர்த்தினார். அப்படி உயர்த்துவார். லூக்கால சொல்லியிருப்பார், 12 வருஷம் பெரும்பாடுள்ள ஸ்திரீ ஒரே நாள்ல அவருடைய பெயர் புகழ் எல்லாம் உயர்த்தப்பட்டதே. அதே போல கர்த்தர் உங்களையும் இந்த நாள்ல வெட்கப்பட்டு போகாதபடி உங்க வாஞ்சைக்கும் நம்பிக்கைக்கும் தக்கதாய் உங்களுக்கு யாவையும் நன்மையாய் முடித்து தருவார். சர்ஜரிக்கு பண்ணப்போ டாக்டர் சொல்லலாம், மருத்துவத்தில் அறுவை சிகிச்சை செய்யணும், பயப்படாதுங்க, அது எல்லாவற்றிலும் உங்களுக்கு ஜெயத்தை தந்து ஆசீர்வதிப்பார். எங்கள் நல்ல தகப்பனே, இன்று சொல்ல வார்த்தையின்படி வாஞ்சைக்கும் நம்பிக்கைக்கும் தக அவங்க உங்க மேலே வைத்த வாஞ்சை, அவங்க என்னெல்லாம் விரும்புகிறாங்களோ, என்னெல்லாம் உங்க மேலே நம்பிக்கையாக இருக்காங்களோ அதை அப்படியே முடித்து கொடுத்து ஆசீர்வதிக்க நல்ல பிதாவே, ஆமென்.